இப்போ ஐயா கடகராசி பற்றி நல்லா விரிவாக நிறைய டீட்டெயில் உங்களுக்கு சொல்லியிருக்காங்க. நேயர்கள் வந்து நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கீங்க, லைக் பண்ணுங்க.
இப்போ அடுத்து நம்ம பார்க்க போகிறது
நிறைய பேர் லைக் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க, ப்ளீஸ் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க சப்போர்ட்டை வந்து கண்டிப்பாக உங்களோட ஆதரவை கொடுங்க. ஒருத்தர் பூபேஷன் ஒருத்தருங்க வந்து இதுக்கு ஜாதக பலன் கேட்டிருக்காங்க. இது ஜாதக பலன் வந்து நம்ம இப்போ சொல்லுங்க.
வாய்ப்பு இருக்கான்னு பார்ப்போம். இடையில கடைசியில் நேரம் இருந்தால் நம்ம வந்து சொல்லலாம், சரிங்களா?
ஆ ஆ கண்டிப்பாக. ஆ
இப்போ அடுத்து நம்ம வந்து பார்க்க போகிறது சிம்ம ராசி மற்றும் சிம்ம லக்ன நேயர்களுக்கு உண்டான சுட்சமங்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். ஆக்சுவலாக இதனுடைய சிம்பிள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிங்கம்.
ம் ஆமாம்.
சிங்கம் தத்துவத்தில் வந்து பார்க்கும்போது நெருப்பு தத்துவம்.
ம்
அதே போல் அகம் ராசின்னு சொல்லலாம். ராசி அதிபதி சூரியன்.
ம் ம்
இந்த சிங்கத்தினுடைய குணம் என்னன்னு கேட்டீங்கன்னா அது காட்டுக்கே அரசன் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். அதே போல சிம்ம ராசி சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்கள் எப்பொழுதுமே வந்து தான் இருக்கிற இடத்துல நம்ம தான் வந்து ராஜாவாக இருக்கணும், நம்ம தான் லீடராக இருக்கணும் அப்படின்ற கேரக்டர் வந்து கண்டிப்பாக அவங்க அது இருந்துகிட்டே தான் இருக்கும். ஸோ அது மட்டும் கிடையாது, சிங்கத்தினுடைய இன்னொரு குணம் என்னன்னு கேட்டீங்கன்னா பெருந்தன்மையான குணம் வந்து நிறைய இருக்கும். அது பொழுதனைக்கும் மற்ற விலங்குகளை வந்து தொந்தரவு பண்ணவே பண்ணாது. அதனுடைய கேரக்டர் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா ரொம்ப பசி எடுத்தால் மட்டும் ஏதோ ஒரு விலங்கை வேட்டையாடி சாப்பிடுமே ஒழிய வயிறு நிறைஞ்சிச்சு அப்படின்னா எந்த ஒரு விலங்கு வந்து இப்போ பக்கத்துலேயே வந்து விளையாண்டாலும் அது வந்து பார்த்தீங்கன்னா தொந்தரவு பண்ணாது. இதுவே நீங்கள் வந்து புலிகிட்ட கவனிச்சிங்க அப்படின்னாக்கா என்ன நடக்கும் அப்படின்னா புலி பக்கத்தில் யாருமே போக முடியாது. அது அப்போ தான் சாப்பிட்ருக்கும். ஆனால் யாரையா பார்த்தது அப்படின்னா டப்புன்னு அடிச்சு கொன்றுடும். சிங்கம் அப்படி கிடையாது. ஆக்சுவலாக வந்து வயிறு நிறைஞ்சிச்சு அப்படின்னாக்க தனக்கு உண்டான இறை இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா அடுத்த விலங்குகளை வந்து தொந்தரவு பண்ணாது.
ம் ஆமாம்.
அது ஒரு நல்ல விஷயம் அதுக்கிட்ட. அதே போல தான் இந்த சிம்மராசி சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்களுடைய கேரக்டர் வந்து அந்த மாதிரி தான் இருக்கும். அதாவது தான் ராஜாவாக வாழணுன்ற எண்ணங்கள் இருக்கும். அதே நேரத்தில் பெருந்தன்மையான குணமும் அவங்ககிட்ட வந்து இருக்கும்.
அனாவசியமாக வந்து ஒருத்தரை போயிட்டு வந்து தொல்லை பண்ணுறது அப்படிங்கிறது அவங்ககிட்ட டெஃபினட்டாக வந்து இருக்காது. அவங்கள தேடி போனோம் அப்படின்னா நிச்சயமாக வந்து அவங்களால முடிஞ்ச நன்மைகள் வந்து பண்ணிடுவாங்க. அது ஒரு நல்ல ஒரு குணமாக எடுத்துக்கலாம். அதே போல் போர்க்குணம் என்பது கண்டிப்பாக வந்து இருக்கும். அதாவது அரசன் எப்படி, அரசன் வந்து போருக்கு பயந்து ஓடிடுவானா? டெஃபினட்டாக வந்து ஓட மாட்டான். அதே போல் இந்த சண்டை சச்சரவுகளை பார்த்து பயந்து ஓட மாட்டாங்க. அது எவ்வளோ பிரச்சனையாக, பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் நின்று வந்து ஃபேஸ் பண்ணுவாங்கன்னு சொல்லலாம். கரெக்டாக? ஆமாம். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க புகழை தேடி ஓடக்கூடிய மனிதர்கள். இவங்ககிட்ட எப்பொழுதுமே வந்து ஒரு சுய கௌரவம் என்பது இருக்கும். சுய கௌரவம் அப்படின்னாக்க என்னன்னா, இப்போ வந்து தான் தான் பெரிய ஆளு அப்படின்ற ஒரு எண்ணங்கள் வந்து கண்டிப்பாக எப்பொழுதுமே இருந்துகிட்டே இருக்கும். ஆக்சுவலாக எப்படி இப்போ வந்து சூரியனுக்கு நிகராக வேற யாராவது நம்ம வந்து சொல்ல முடியுமா?
சூரியன் தான் ராஜா.
சூரியனுக்கு நிகராக வந்து எதையுமே சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது,
சிவனுக்கு நிகராக யாரையாவது சொல்ல முடியுமா? அதுவும் சொல்ல முடியாது.
முடியாது, முடியாது. ஆமா.
ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது போல தான் இந்த சிம்ம ராசி சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்கள்கிட்ட அந்த கேரக்டர் வந்து இருக்கும். எப்பொழுதுமே சுய கௌரவம் என்பதற்கும் புகழை தேடி வந்து ஓடிட்டே இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ அது மட்டும் கிடையாது. ஆக்சுவலாக இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சரராசி ஸ்திரம், அதாவது என்னன்னா
ஸ்திரம்.
ஸ்திரம்னு சொல்லுவோம். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இது எப்படி நமக்கு வந்து சப்போர்ட் பண்ணோம் அப்படின்னா அரசு, அரசியல், சமூகம், உயர் பதவி. பொதுவாக வந்து என்னன்னா சூரியன் பலம் பெறாமல் யார் ஒருத்தருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து உயர்ந்த பதவியில் போயிட்டு அமரவே முடியாது. ஏன்னா அந்த புகழ் பிரகாசிக்கக்கூடிய தன்மை, தான் வந்து லீடராக இருக்கணும் அப்படின்ற கேரக்டர்ஸ், ஸோ அதெல்லாம் இருந்தால்தான் நம்ம வந்து எந்த துறைகளாக இருந்தாலும் ஒரு டாப் ரேஞ்சில் போய் நம்ம வந்து அமர முடியும். அது எந்த துறையாக இருந்தாலும் சரி, அரசியலாக இருந்தாலும் சரி, அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அரசு பதவிகளாக இருந்தாலும் சரி, ப்ரைவேட்டில் வந்து உயர் பதவிகளாக இருந்தாலும் சரி, எந்த மாதிரி பதவிகளாக இருந்தாலும் நம்ம வந்து சூரியன் பலம் பெறாமல் அதில் வந்து வந்து ஜொலிக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதே போல் அரசு சார்ந்த பதவிகளில் இப்போ வந்து உயர் பதவிகள்லாம் இருக்கு இல்லையா, இப்போ வந்து ஐஏஎஸ்ன்னு சொல்லலாம், ஐபிஎஸ்ன்னு சொல்லலாம், ஐஎஃப்எஸ்ன்னு சொல்லலாம், வேறு வந்து ஒரு தாசில்தார், ஸோ இந்த மாதிரி ஒரு கெஜெட்டட் ரேங்கில் இருக்கக்கூடியவர்களுக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூரியன் நிச்சயமாக வந்து பலம் பெற்றாகணும். இந்த சிம்ம ராசி சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு நிச்சயமாக இந்த அமைப்புகள் எல்லாம் வந்து உண்டு. ஆனால் உங்களுக்கு வந்து என்னன்னா கிடைக்கல. இப்போ வந்து ஒரு படிக்காத ஒரு நபர் இருப்பார், சிம்மராசி சிம்ம லக்னத்தில் உட்காந்துருப்பாரு. அவர்கிட்ட போய் பேசி பாருங்க, கண்டிப்பாக வந்து அரசியல் சார்ந்த நிறைய அறிவு வந்து அவர் வந்து வச்சுப்பார். யார் யார் எந்தெந்த காலகட்டத்தில் வந்து ஆட்சி பண்ணாங்க, எந்த ஊரில் வந்து எம்எல்ஏவாக இருக்காங்க, யார் வந்து எம்பி, இந்த எலெக்ஷனில் வந்து யார் யார் எவ்வளோ சீட்டு வாங்கினாங்க, ஸோ A to Z வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவருக்கு வந்து மிகப்பெரிய ஒரு புரிதல் வந்து இருக்கும்.
ஆமா, எல்லாம் தெரியும். நிறைய அரசியல்வாதிகளுக்கு படிக்காதவங்க கூட அரசியல்வாதிகள் நிறைய தெரியும், உயர் பதவியில இருக்காங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அதே போல் வந்து கவர்மெண்ட் வந்து இன்றைக்கி வந்து என்ன ஒரு சட்டம் வந்து புதுசாக போட்டிருக்காங்க, அது நடைமுறைக்கு வந்துருச்சா வரலையா, ஸோ இன்றைக்கி வந்து சிஎம் என்ன சொன்னார், அந்த மினிஸ்டர் என்ன சொன்னார், பிஎம் என்ன சொன்னார், இதை சார்ந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு அறிவுகள் வந்து இருந்துகிட்டே தான் இருக்கும். ஸோ அறிவுகள் வந்து இருக்குது, ஆனால் வந்து அதை வந்து நம்ம வந்து முழுமையாக வந்து பயன்படுத்திக்க முடியல. ஒரு அரசு பதவியில் போய் உட்கார முடியல, அரசியலில் வந்து ஜொலிக்க முடியல. அப்படின்னா என்ன காரணம் அப்படின்னா உங்களுடைய ராசியினுடைய தன்மையும் ராசியினுடைய அதிபதியும் கொஞ்சம் பலம் இழந்து இருக்காருன்னு அர்த்தம். அதை நீங்கள் வந்து பலப்படுத்தணும். என்ன பண்ணணும் அப்படின்னாக்க, பொதுவாக வந்து இப்போ வந்து இந்த மாதிரி பதவிகளை வந்து நம்ம வந்து பலப்படுத்திக்கணும் அப்படின்னாக்க நம்ம அச்சரப்பாக்கத்தில் இருக்கக்கூடிய ஆட்சிபுரீஸ்வரரை வந்து போய் தரிசனம் பண்ணுறது ரொம்ப நல்லது. இந்த அச்சரப்பாக்கம் ஆட்சிபுரீஸ்வரருங்கிறது எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா மேல்மருவத்தூர் பக்கத்தில் இருக்குது. ஸோ குறிப்பாக வந்து கொன்றை மலரால் வந்து அர்ச்சனை செய்யும் போது பார்த்தீங்க அப்படின்னா அந்த பலனை வந்து நம்மளால் வந்து எளிதில் அடைய முடியும்னு சொல்லலாம். சிவன் அப்படின்னாவே சிவனுக்கு வந்து என்னன்னா மந்திரங்கள் தான். சிவன் அப்படின்னா அவருக்கு ரொம்ப பிடித்தமானது ஏகப்பட்ட மலர்கள் வந்து இருக்கு. ஸோ ஒவ்வொரு மலருக்கும் ஒவ்வொரு அர்ச்சனைக்கும் மலர்களால் செய்யக்கூடிய அர்ச்சனைக்கும் ஒவ்வொரு பலன்கள் வந்து இருக்கு. குறிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த எருக்கம்பூ ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா எருக்கந்த புளியூர் இருக்கு இல்லையா?
சத்தம் புரியுது.
ஆமாம், இது எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா ராஜேந்திர பட்டணத்தில் வந்து இருக்குது. ஸோ இந்த ராஜேந்திர பட்டணம், அதாவது விருதாச்சலம், ஆண்டிமடம், ஜெயங்கொண்டம் அந்த ரூட்டில் வந்து இருக்குது. இவருக்கு வந்து நீங்கள் வந்து இந்த வெள்ளெருக்கன் பூவால் அர்ச்சனை பண்ணீங்க அப்படின்னா முன்ஜென்ம கர்மா வந்து நீங்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு பலனை வந்து நம்மளால் வந்து அடைய முடியும். அதே போல் இந்த சிவனுக்கு பிடித்தமான மலர்கள் அப்படின்னா தும்பை, கொன்றை, புன்னை, நீலத்தாமரை, ஊமத்தம் பூ, அரளி, வில்வம், திருநீர், இதையெல்லாம் நீங்கள் வந்து பயன்படுத்தும் போது ஒவ்வொரு பலன்கள் வந்து இருக்குது. அது வந்து மற்றொரு வீடியோவில் வந்து நம்ம வந்து தெளிவாக வந்து பார்க்கலாம். அதே போல் இந்த ஊமத்தம் பூவால் வந்து பார்த்திங்கன்னா இந்த நாகராஜா, அதாவது திருநாங்கூர் நாகராஜா, கன்னியாகுமரி நாகராஜா, ஸோ அந்த மாதிரி நாகராஜாவுக்கு வந்து ஊமத்தம் பூவால் நீங்கள் வந்து பாலவகரணத்தில் வந்து அர்ச்சனை செய்யும்போது என்ன ஆகும் அப்படின்னா குறிப்பாக அந்த விஷத்தால் வரக்கூடிய பாதிப்புகள் வந்து விலகும். இந்த பாம்பு, தேள், அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா சிலர்லாம் வந்து விஷம் சாப்பிட்டு வந்து இறந்துடுவாங்க. ஸோ ஃபுட்டே வந்து பாய்சன் ஆகி போயிடும். ஸோ இது சிலர்லாம் வந்து சூசைட் பண்ணிக்க முயற்சி எடுத்துகிட்டே இருக்காங்க. ஸோ அதையெல்லாம் நம்ம தடுக்கணும்னா என்ன பண்ணலாம், இந்த ஊமத்தன் பூவால் நாகராஜாவை போய் வந்து அவருக்கு வந்து அர்ச்சனை பண்ணி வணங்கும் போது அந்த தோஷம் வந்து நிவர்த்தி அடையும்னு சொல்லலாம். சரிங்களா? அதே போல் இந்த சிம்ம ராசியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க மகம், பூரம் மற்றும் வந்து உத்திர நட்சத்திரங்கள் வந்து இருக்கு. இந்த மகம், பூரம், உத்திர நட்சத்திரத்தை பலப்படுத்துறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பீனா வந்து சொல்லுவாங்க.
ஸோ சிம்ம ராசியில் சிம்மம் இல்லை இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
சிம்மம் முடிஞ்சிருக்கு. ஆமாம், சொல்லிட்டு இருக்காங்க.
சிம்ம ராசியில் வந்து மகம், பூரம், உத்திரம் இந்த மூன்று நட்சத்திரங்கள் இருக்குது. ஸோ மகம் நட்சத்திரம் சொன்னீங்கன்னா கேது பகவானின் நட்சத்திரம். ஸோ இதுக்குண்டான உணவுன்னு சொன்னீங்கன்னா தெய்வம் வழிபாடு தெய்வம் சுக்கிரன். சுக்கிரன்னா நம்ம பித்ருக்கள் வழிபாடு இதை நீங்கள் எடுத்துக்கலாம். முன்னோர்கள் வழிபாடு அதிக நன்மை பயக்கும் இந்த நட்சத்திரத்தை பலப்படுத்த. அது இதுக்குண்டான உணவு வந்து பச்சரிசி மாங்காய். ஸோ பச்சரிசி மாங்காய் நீங்கள் உணவு எடுத்துக்கொள்ளும் போது இந்த சுக்கிரன் மகம் நட்சத்திரம் வந்து நல்லா பலமாக இயங்கி கேதுவோட நற்பலன்கள் உங்களுக்கு அதிகப்படியாக கிடைக்கும். அடுத்ததாக பூரம் நட்சத்திரம். பூரம் நட்சத்திரம் வந்து சுக்கிர பகவானின் நட்சத்திரம். ஸோ பூரம் நட்சத்திரத்துக்கு உண்டான கடவுள் வந்து பார்வதி தேவி, அம்பாள், ஆண்டாள் பிறந்த நட்சத்திரம் பூரம். ஸோ ஆண்டாள் வழிபாடு நீங்கள் எடுத்துக்கலாம். அதுக்கு உண்டான உணவு வந்து எலுமிச்சை.
இன்றைக்கே முடிச்சிடலாம். 12 12 இன்றைக்கே முடிச்சிடலாமா?
ஸோ எலுமிச்சை சாதம், எலுமிச்சை ஜூஸ் அந்த மாதிரி நீங்கள் உட்கொண்டீங்கன்னா இந்த நட்சத்திரம் வந்து நல்ல பலமாக இயங்கி சுக்கிரன் வகையில், கலஸ்திர வகையில் அதிக நன்மைகள், சுகபோக வகையில் அதிக நன்மைகள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும்.
பண்ணி பாருங்க. எவ்வளோ பேர் பார்த்துட்டு இருக்கீங்க?
அடுத்தது உத்திரம் நட்சத்திரம். ஸோ உத்திரம் நட்சத்திரத்துக்கு உண்டானது சூரிய பகவானின் நட்சத்திரம். ஸோ உத்திரம் நட்சத்திரத்துக்கு உண்டான தெய்வம் வந்து ஐயப்பன்.
ஓகே,
ஐயப்பன் வழிபாடு நீங்கள் எடுப்பதன் மூலம் இந்த நட்சத்திரம் நல்ல பலமாக இயங்கி அதுக்குண்ட உணவு வந்து அப்பம்.
ரைட்டு. எப்படி பார்த்தாலும் கிட்டத்தட்ட பாதி வந்துருக்குறோம். இன்னும் 1.15 மணி நேரம் இருக்குது.
ஸோ நீங்கள் இந்த அப்பம் உட்கொள்வதன் மூலம் இந்த நட்சத்திரம் நல்ல பலமாக இயங்கி சூரியன் காரகத்தில், சூரியன் காரகம்னா தொழில் வகையில், அரசாங்கம், அரசியல் வகையில் உங்களுக்கு அதிக நற்பலனை பரிபூரணமாக தரும்.
என்ன பண்ணுவோம்? ஷார்ட்டாக சொல்லிட்டேன். இல்லை, எவ்வளோ நேரம் ஆனாலும் பரவாயில்ல, மறுபடியும் இல்லை. சரி சரி ரைட்.
ஸோ நம்ம ஐயா சிம்ம ராசி குறித்து நிறைய குறிப்புகள் ஃபுல்லாக எண்ட் டு எண்ட் டீட்டெயிலாக வந்து நல்லா கொடுத்துருக்காரு.
லேட், நீங்கள் இன்றைக்கி லேட் பண்ணியிருக்கீங்க.
ஸோ நேயர்கள் அனைவரும் ரொம்ப யூஸ்ஃபுல்லான செஷன் பார்த்து பயனடைங்க.
7:30க்கு ஸ்டார்ட் பண்ணலாமா?
கண்டிப்பாக லைக் பண்ணாதவங்க ப்ளீஸ் லைக் பண்ணுங்க. ஓகே, ஸோ இது வந்து சிம்ம ராசி வந்து சிம்மம்.
சரி, ரைட், ஓகே, கட் பண்ணிக்கலாம். சிம்மம் முடிஞ்சிருச்சு. Right, okay.